வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இல்லம் தேடி கல்வி டூ பாயிண்ட் ஓவில் நிறைய மாற்றங்கள் கொண்டு வந்திருக்காங்க. அதன்படி பார்த்தீங்க அப்படின்னா இனிமேல் வந்துட்டு மாவட்ட ஒருங்கிணைப்பாளர்கள் பதவியோ இல்லை ஒன்றிய ஒருங்கிணைப்பாளர் பதவியோ வந்து இருக்காது. அதுக்கு பதிலாக தன்னார்வலர் ஒருங்கிணைப்பாளர் அப்படிங்கிற ஒரு புது பதவியை உருவாக்கியிருக்காங்க. இந்த பணியிடத்துக்கு யாரை தேர்வு செய்வாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இவ்வளோ நாள் இல்லம் தேடி கல்வியில் செயல்பட்ட தன்னார்வலர்லேருந்து யார் சிறப்பாக செயல்பட்டிருக்காங்களோ அவங்கள வந்து நிறைய தகுதிகளை அடிப்படையாக வச்சு தேர்வு செய்கிறாங்க. இந்த தன்னார்வலர் ஒருங்கிணைப்பாளர் பணியிடத்துக்கு என்ன டிகிரி படிச்சிருக்கிறாங்க, டூ வீலர் வச்சுருக்காங்களா, லேப்டாப் வச்சுருக்காங்களா, இந்த மாதிரி நிறைய க்ரிட்டீரியாஸ் வந்து டெஸ்ட் பண்ணுறாங்க. இதெல்லாம் வந்து யார்கிட்ட இருக்குது அப்படிங்கிறத வெரிஃபை பண்ணி தான் இந்த லீட் வாலண்டியர் செலெக்ஷன் மாடியூலை யூஸ் பண்ணி தன்னார்வலர்களை தேர்வு செய்கிறாங்க. தன்னார்வலர்களுக்கு அவங்களோட லோக்கல் குரூப்பில் வந்துட்டு மெசேஜ் வந்து கேட்குறாங்க, யாரெல்லாம் வந்து டூ வீலர் வச்சுருக்கீங்க, லேப்டாப் வச்சுருக்கீங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ்லாம் வந்து கலெக்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. யாருக்கெல்லாம் கேள்விகள் கேட்டிருக்காங்களோ அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா மெசேஜ் வந்து அனுப்பிட்டு இருக்காங்க. லேப்டாப் இருக்கா இல்லையா, டூ வீலர் வச்சுருக்காங்களா இல்லையா, ஸோ இந்த மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் வந்து சென்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதை பேஸ் பண்ணி தான் சிறந்த தன்னார்வலர்கள் அடிப்படை கல்வி தகுதியோடு சேர்த்து இந்த தகுதியும் வந்து அவங்க செக் பண்ணுறாங்க. ஏன் அப்படின்னா அவங்க ஒன்றியம் முழுவதுக்குமே வந்துட்டு ரவுண்ட்ஸில் இருக்கணும், மையங்களை வந்து எப்படி நடத்துகிறாங்க அப்படிங்கிறத வந்து செக் பண்ணணும். இன்னொன்று, இல்லம் தேடி கல்வி டூ பாயிண்ட் ஓவில் தன்னார்வலுக்கு அளிக்கப்படக்கூடிய பயிற்சிகள், இன்னும் என்னென்ன புதிய திட்டங்கள்லாம் டூ பாயிண்ட் ஓவில் புதுசாக கொண்டு வர போகிறாங்க, இந்த தகவல் எல்லாமே தன்னார்வலுக்கு போய் சேர்க்கறது, அவங்க எப்படி மையங்கள் செயல்படுத்துகிறாங்க அப்படிங்கிறத கண்காணிக்கிறது, இந்த வேலையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா செய்ய மையங்கள் செயல்படக்கூடிய சென்டர்ஸ்க்கு நேரடியாக போய் அவங்க விசிட் பண்ணி டேட்டாஸ் வந்து கலெக்ட் பண்ணணும். அதை வந்து லேப்டாப்பில் வந்து ஏற்றுற மாதிரி இருக்கும். ஸோ இதுக்காக தான் டூ வீலர் இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணுறாங்க, லேப்டாப் இருக்கான்னு சொல்லி செக் பண்ணுறாங்க. ஸோ நல்ல நாலேஜ் இருக்கணும், அவங்க இல்லம் தேடி கல்வியில் நல்லா செயல்பட்டுருக்கணும், ப்ளஸ்ஸு லேப்டாப் இருக்கணும், டூ வீலர் வச்சுருக்கணும். ஸோ இந்த நாலு குவாலிஃபிகேஷனையும் தான் வந்து செக் பண்ணிகிட்டு இருக்காங்க. நீங்கள் இந்த மாதிரி விஷயம் கேள்விப்பட்டிருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட கல்வி தகுதி என்ன, டூ வீலர் வச்சுருக்கோமா இல்லையா, லேப்டாப் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத தன்னார்வலர் திறனறிதல் படிவத்திலேயே நம்ம பூர்த்தி பண்ணியிருப்போம். பட் இருந்தாலும் இன்னொரு தடவை அவங்க வாட்ஸ்அப்பில் கேட்குறாங்க. இந்த தன்னார்வலர் ஒருங்கிணைப்பாளர் பணிக்கு பன்னெண்டாயிரம் ரூபாய் சேலரி அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நீங்கள் தன்னார்வலர் ஒருங்கிணைப்பாளர் பணினா என்னன்னு புரிஞ்சிட்ருப்பீங்க, சேலரி எவ்வளோன்னு தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. Thank you.